இன்றைக்கி நம்ம பார்க்குற ரெசிபின்னா தேங்காய் பால் chicken soup. இந்த தேங்காய் பால் கோழி சூப்பு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டேஸ்ட் ஒரு மைல்டாக ஒரு இனிப்பு தன்மையோடு அந்த காரத்தன்மையை சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு பேசிக்காக பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் மிளகு, அப்புறம் சீரகம், மல்லி, மிளகாத்தூள், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த ரெசிபி வந்து நீங்கள் காரசாரமாக சாப்பிட்றவங்க சூப்புனாவே ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சூப்பை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா தேங்காய் பாலோட அந்த டேஸ்ட் தன்மை ஆட் பண்ணும்போது அந்த காரத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரெசிபி தேவையான பொருட்களை பார்த்துருங்க. தேங்காய் பால் சிக்கன் சூப்புக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் நூறு கிராம், தேங்காய் பால் தேவையான அளவு, வெங்காயம் ஒரு நம்பர், சின்ன தக்காளி ஒரு நம்பர், கொத்தமல்லி தண்டு தேவையான அளவு, கருவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தூள் அரை டீஸ்பூன், சீரகத்தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், இடித்த இஞ்சி ரெண்டு சின்ன துண்டு, பூண்டு நாலு பல், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் ஒரு டீஸ்பூன். இப்போ இந்த சூப் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், திக்கான தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா திக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ குக் பண்ணும்போது நம்ம தேங்காய் பால் யூஸ் பண்ண போதில்லை. இந்த தேங்காய் பால் கடைசி தான் யூஸ் பண்ணோம். நம்ம இப்போ இந்த இடத்துல யூஸ் பண்ணும்போது அந்த தேங்காய் பால் யூஸ் பண்ணும்போது குக் பண்ண குக் பண்ண அந்த தன்மை மாற ஆரம்பிச்சிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் கடைசியாக யூஸ் பண்ண போகிறோம். இதை ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக ரொம்ப புரிஞ்சுக்கணும். இதை புரியாமல் நீங்கள் அந்த சிக்கன் வேகும் போதோ இல்லை மட்டன் வேகும் போதோ நீங்கள் தேங்காய் பாலை ஊற்றிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது சூப்பு. அது மட்டும் இல்லாமல் சம்டைம் கேர்ள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், திரிஞ்சு போயிடும். சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு இந்த அடுப்பு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா அந்த வெங்காயம் இங்கே பாருங்கள், சும்மா லைட்டாக ஒரு வெங்காயம், ரொம்ப அதிகமான வெங்காயம் தேவையில்ல. சூப்புனாவே இதான் மெத்தட். அப்புறம் சும்மா தக்காளி, தக்காளி நம்ம தேங்காய் பால் சூப்புக்கு வந்து ஒரு தக்காளி கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்ட்ரா போடலாம், ஒன்றும் தவறு எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் இந்த தண்டு தண்டு போடுறேன். கருவேப்பிலை. வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா அந்த டைமில் ஏதோ செய்வோம். ஆனால் இந்த மாதிரி பெஸ்ட்டான ரெசிபியை நீங்கள் டக்குன்னு வீட்டில் பண்ணலாம். இந்த கொத்தமல்லி இலை போடுறேன். ஆனால் தேவையான பொருட்களை கொத்தமல்லி இலை சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல கொத்தமல்லி தண்டு தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கொத்தமல்லி தண்டு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த வாசமும் கொடுக்கும். அதனால் கொத்தமல்லி தண்டு தான் மெயினாக போட்டிருக்கேன். கொஞ்சம் இலையும் போடுறேன். அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணுறேன், தண்ணி ஊற்றிடலாம் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறேன்னா இந்த சிக்கன் யூஸ் பண்ணுறேன். நான் இப்போ இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிராய்லர் சிக்கன் தான் கிடச்சிது. நீங்கள் வீட்டில் உங்களுக்கு நல்லா சேவல் கிடச்சிதுன்னா அந்த சேவலோட எலும்பு பகுதி, கால் பகுதி, நெஞ்சில் பகுதி அதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி ரக்கை இதெல்லாம் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நல்லா எலும்பு பகுதியாக எடுத்து நான் இதில் போடுறேன். இல்லை எனக்கு கொஞ்சம் நான் சாப்பிடும்போது எனக்கு சிக்கன் வேணும் அப்படின்னு நினச்சின்னா அந்த டைமில் கொஞ்சம் ரொம்ப ஃப்ளெஷ் உள்ள சிக்கனும் நீங்கள் போட்டுடலாம். சிக்கனும் போட்டாச்சு.
கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு, எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு உப்பு. அதுக்கப்புறம் பூண்டு, இழிச்ச பூண்டை நம்ம வந்து இதில் போடுறோம். இந்த பூண்டு இஞ்சிலாம் மஸ்ட்டு. இந்த மாதிரி சூப் செய்கிறதுக்கு இந்த இஞ்சி பூண்டுக்கு பதிலாக நம்ம காரத்துக்காக வெறும் மிளகாத்தூள் அந்த மாதிரிலாம் இன்க்ரீஸ் பண்ணால் அது சூப்போட வேல்யூ இருக்காது. இஞ்சியோட காரத்தன்மை வெரி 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 இம்பார்ட்டன்ட் இந்த சூப்புக்கு. ஏன்னா ஏன் நெஞ்சி எலும்பு சூப்பு பண்ணும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் இஞ்சி போட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த மல்லித்தூளை போட்டு பண்ணும்போது எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, அந்த இஞ்சியோட காரத்தன்மையும் வந்து நம்ம நெஞ்சில் இருக்க சளி எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு தான் அந்த இஞ்சிலாம் யூஸ் ஆகுது. அதான் விஷயம். மல்லித்தூள், இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆப்ஷன். நீங்கள் வீட்டில் தேவைப்படலைன்னா போடாதீங்க, சரிங்களா? எனக்கு பிடிக்காது அப்படி இருந்துச்சுன்னா சும்மா லைட்டாக அப்படி பிடிக்குன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் போடுங்க, பிடிக்காதுன்னா வேண்டாம். இது ஆப்ஷன் தான், சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா இதில் தண்ணி ஊற்றுறோம். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் எதுக்கான, அந்த நாட்டுக்கோழி இதுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தான் அந்த டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அந்த சூடு தன்மை வந்து கொஞ்சம் அதை கம்மி பண்ணுறதுக்காக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. அதான் விஷயம். ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் மட்டுமே போதும். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. போட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு நாலு விசில் விடுறோம். நாலு விசில் விட்ட பிறகு வடிகட்டின பிறகு இந்த இடத்துல தேங்காய் பால் ஊற்றி நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை நல்லா ஓப்பன் பண்ணி முடித்த பிறகு இந்த தேங்காய் பால் அதில் ஊற்றினோன்னே அப்படியே வடிகட்டி கொஞ்சம் மிளகுத்தூள் சீரகத்தூள் போட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதான் விஷயம். ரெடி ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது நாலு விசில் விட்டாச்சு. இப்போது ஓப்பன் பண்ணுறேன். அப்பப்பப்பப்பப்பா, ஓப்பன் பண்ணும்போது கம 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 நல்லா வாசம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சுல. இங்கே சூப் ஆல்மோஸ்ட் ரெடி. இதில் ஒன்றும் இதில் எதுவும் பண்ண போதில்லை. இந்த சூப்பை வந்து இதை நம்ம நல்லா அப்படி அந்த வெங்காயம் அந்த தக்காளியாக இருக்குல்ல, ஒன்று ரெண்டு அப்படி நல்லா லைட்டாக ஸ்மாஷ் பண்ணுங்க. முடிஞ்சா இப்படி பண்ணிவிட்டு இது நல்லா கொதி வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மிளகுத்தூளை இதில் போடுறேன், சரிங்களா? இந்த மிளகுத்தூளை இதில் போடுறோம். இதில் பாதி சீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொத்தமல்லி கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுறீங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நமக்கு இப்போ எந்த அளவுக்கு தேங்காய் பால் வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து இது ஊற்றுறோம். தேங்காய் பால் ஊற்றும் போது அடுப்பை ஆஃப் பண்ணியிருக்கணும். அந்த சூடுலேயே கரெக்டாகிடும், அவ்வளோதான். போட்ட பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் பால் ஊற்றும் போது ரெண்டு விஷயம், அந்த சூப்பு கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பால் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக இருக்கணும். இதான் விஷயம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தேங்காய் பால் ஊற்றலாம்.
நீங்கள் இதை வீட்டில் போயிட்டு ரைஸோடு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வடிகட்டலாம். இதுக்கப்புறம் இந்த மேலே இருக்க சக்கை இருக்குல்ல, இந்த சக்கை எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். நீங்கள் வீட்டில் பண்ணுற மட்டன் சூப்புக்கு இல்லை நார்மலாக பண்ணுற சிக்கன் சூப்புக்கும் இந்த சூப்புக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி சிக்கன் பீசஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் இந்த சிக்கன் பீசஸ் வந்து ஒரு பீஸை நீங்கள் பிச்சு போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். சரிங்களா? சூடாகட்டும். திருப்பி காரம் எனக்கு தேவை, எனக்கு தேங்காய் பால் ஊற்றின பேர் கொஞ்சம் காரத்தன்மை கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா திருப்பியும் மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகம், இதோட கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணால் ஒரு சூப்பரான தேங்காய் பால் chicken soup ரெடி. இதே மாதிரி நான் இன்னொரு நாள் இன்னொரு புது ரெசிபி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். See you, bye, take care.